ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி சூப்பரான என்னோடய ஸ்பெஷல் நானஹத்தா, அதுவும் நாகூர் ஸ்டைல் நானஹத்தா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக வரும். இப்போ நான் அரை கிலோ மைதா மாவுக்கு அரை கிலோ சீனி எடுத்துருக்கேன், கரெக்டாக இருக்கும். அந்த அரை கிலோ சீனியை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு மூணு ஏலக்காய், கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா இருக்குல்ல, சோடா உப்புன்னு சொல்லுவாங்க, அதை போட்டு நல்லா நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும் மாவு. சீனி எவ்வளோ தூரம் நல்லா நைஸாக அரைய முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து சல்லடையில் வந்து மைதா மாவு நல்லா சலிச்சிக்கலாம். அரை கிலோ மைதா மாவு நல்லா வந்து இந்தமாரி தாம்பழம் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மைதா மாவை சலித்து முடித்த பிறகு இப்போ சீனியும் நல்லா சலிச்சுக்கோங்க. சீனியில் மூணு ஏல ஏலக்காய் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இப்போ சல்லடையில் நல்லா சலிச்சுக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும் சீனியோட மாவு. நல்லா சலிச்சு முடித்த பிறகு எல்லாத்தையும் நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம நெய் ஊற்ற போகிறோம். அதுக்காக நம்ம மைதா மாவையும் சீனியும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து நெய்யை ஊற்றணும். இப்போ நல்லா மைதா மாவையும் சீனி நல்லா கலந்துக்கோங்க. கலந்த பிறகு தான் நம்ம நெய் ஊற்ற போகிறோம். இப்போ வந்து நூறு கிராம் வந்து நெய் எடுத்துருக்கோங்க. நூறு கிராம் நெய் எடுத்திங்கன்னா இரநூத்தி இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து வெண்ணெய் எடுத்துக்கோங்க. அன்சால்டட் பட்டர்னு சொல்லுவாங்களே, அந்த வெண்ணெய் எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து உப்பு இருந்துச்சுன்னா வெண்ணெயில் வந்து நல்லா இருக்காது. இப்போ லேசாக ஹீட் பண்ணிவிட்டு நெய்யை வந்து இன்னொரு பவுலில் ஊற்றிக்கலாம். ரொம்ப கொதிக்க ஒன்றுன்னு அவசியம் கிடையாது. நெய்யை கொஞ்சம் லேசாக சூடு வந்தால் போதும், இன்னொரு பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ வெண்ணெய் போட்டுக்கிறேன். இது இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து வெண்ணெய். இது கரெக்டாக இருக்கும். இந்த அரை கிலோ மைதா மைதா மாவுக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வெண்ணெய் உருவிடுச்சு பாருங்கள். உருவின பிறகு ஃபஸ்ட்டு நெய்யை ஊற்றி இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக பெனஞ்சிக்கோங்க. இது ஹீட்டாக இருக்கிறதுனால நான் ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு கலக்கிக்கிறேன். எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா க ஈவனாக கலக்கி விட்டுக்கோங்க. ஹீட்டாக இருந்துச்சுன்னா ஸ்பூனால் கூட நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு நல்லா பெனஞ்சிக்கோங்க. பெனஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெண்ணெய் உருக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பெனஞ்சிக்கலாம். பாதியை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா பெனஞ்சிக்கோங்க. எல்லா மாவுலேயும் அந்த வெண்ணெய் படுற மாதிரி நல்லா பெனஞ்சிக்கோங்க. ஹீட்டாக இருக்கிறதுனால வந்து நான் ஸ்பூனால் பரட்டிக்கிறேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஸ்வீட்னு சொல்லலாம். இது வந்து ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷு, செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு எனக்கு டீ சும்மா சாப்பிட்றத விட டீ காஃபியில் நினச்சி சாப்பிட்றது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். யாரெல்லாம் இப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நானஹத்தா. கடையிலலாம் வந்து ஒரு டப்பா வந்து கொஞ்சம் தான் இருக்கும், அதுவே அதிக விலை விற்கிது. நம்ம வீட்டிலே பசங்களுக்கு நம்மளே செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராகவும் இருக்கும், நிறையவும் குவான்டிட்டி கிடைக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெண்ணெயை ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாவு நல்லா பிணையணும்.
எல்லா பக்கமும் இந்த வெண்ணெயும் நெய்யும் நல்லா படுற மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. ஏன்னா சீனி நம்ம அரைச்சி போட்டதுனால ஹீட்டாக வெண்ணெயும் நெய்யும் ஊற்றினா தான் மெல்ட் ஆகி நல்லா இந்தமாரி பிடிக்கிற பதத்துக்கு வரும். இப்போ நம்ம உடனே சுட போகிறது கிடையாது. இந்த மாவு நல்லா பிணைஞ்சிட்டு நல்லா அழுத்தி கொடுத்து நல்லா பிணைஞ்சிட்டு நல்லா மூடி வச்சு ஒரு எட்டு மணி நேரம் கிட்டே இது ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து நானகத்தை வந்து கொஞ்சம் புஷ்ஷுன்னு பொங்கி வரும். இல்லைன்னா வந்து சப்பு சப்புன்னு போயிடும். இப்போ நல்லா இந்தமாரி அமுக்கி விட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நைட்டு பிணைஞ்சி வச்சிங்கன்னா நீங்கள் காலைல சுடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு நான் பிணைஞ்சி வச்சுக்கிறேனோ இந்தமாரி பிணைஞ்சி நல்லா தம் கட்டிட்டு அதுக்கு மேலே மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா எட்டு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து இன்னொரு தட்டையில் மாற்றிக்கலாம். இந்தமாரி பெரிய அகலமான தட்டையாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் நம்ம எடுத்து நம்ம அச்சு வைக்கிறதுக்கு. இப்போ கொஞ்சமாக எடுத்து நல்லா இப்போ நல்லா உடச்சி விட்டுக்கோங்க மாவை. மாவை உடச்சி விட்டுட்டு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி கை பிடிக்கிற அளவுக்கு நம்ம நெய்யை சும்மா இப்போ ஊற்றிக்கலாம். சூடு கட்டணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி நம்ம பிடிக்கிற பதத்துக்கு வர வரையும் பிணைஞ்சிக்கிட்டே இருங்க. ஒரு ப பத்து நிமிஷம் தான் பிணைய, நம்ம ரொம்பலாம் பிணைய தேவையில்லை. நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிடிக்கிற அளவுக்கு பிணைஞ்சா போதும். பிடிச்சிட்டு நம்ம வந்து தட்டி விடணும். இப்படி தட்டையிலே இப்படி தட்டுனீங்கனாக்கா நம்ம அச்சு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்தமாரி நல்லா செஞ்சுட்டு இப்போ அச்சு வச்சுக்க போகிறோம். உங்கள்கிட்ட என்ன அச்சு இருக்கோ இது வந்து மேலே வந்து மோடு பள்ளமாக இருக்காமல் இருக்கிறதுக்காக நான் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு பவுல் வச்சு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் மைக்ரோ அவனில் தான் வைக்க போகிறோம். நீங்கள் இட்லி செட்டில் கூட இட்லி செட்டில் கூட வைக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சா போதும், சூப்பராக இருக்கும். இந்த பட்டர் பிஸ்கட்னு சொல்லலாம், நானஹத்தன்னு சொல்லலாம், சூப்பராக வரும். எங்கள் ஊரில் வந்து இது நானஹத்தன்னு சொல்லுவாங்க. பட்டர் பிஸ்கட்னால் உடனே செய்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஊற வச்சு செய்கிறதுனால இது நானஹத்தன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய பட்டர் நெய்லாம் ஊற்றணும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நான் அவனில் வைக்கிறதுனால நான் அந்த அவனில் உள்ள பிளேட்லேயும் நெய் தடவிட்டு மேலே பட்டர் ஷீட்லேயும் நெய் தடவிக்கிறேன். இந்த மூட்லேயும் நெய் தடவிக்கங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். உங்கள்கிட்ட எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். ரவுண்டாக கூட செஞ்சுக்கலாம். நீங்கள் இட்லி சட்டியில் வைக்கிறதா இருந்தால் இட்லி சட்டியை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வைங்க, சூப்பராக வந்துடும். அவனில் வைக்கிறதா இருந்தால் நூற்றி எண்பது டிகிரியில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும், சூப்பராக வந்துடும். ஃபஸ்ட்டு எடுத்தவுடனே கொஞ்சம் பொத பொதன்னு இருக்கும். ஒரு ஆற விட ஆற விட நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். சூப்பராக இருக்கும் பாருங்கள் நானகத்தா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பசங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.